வணக்கம் மக்களே. நமது தமிழக அரசு அறிவித்துள்ள அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டையை இ- நம்மள எத்தனை பேர் எடுத்திருக்கோம்? ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் அதனோட விழிப்புணர்வு தெரியாமல் இன்னும் அந்த கார்டு எடுக்காமல் இருக்கீங்க. ஸோ அந்த கார்டு எப்படி எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகுன்ற சந்தேகங்கள், குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த குழப்பங்கள், சந்தேகங்கள்லாம் தீர்க்கறதுக்காக தான் நமது சுப்ரீம் டிராவல்ஸ் அண்ட் கார்கோ நிறுவனம் இலவசமாகவே உங்களுக்கு அந்த கார்டை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க. ஆமாங்க, நமது முருகாப்பில் இருக்க பிரான்ச்சில் சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த கார்டை அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு நேரில் நீங்கள் வரும்போது என்னென்ன திங்ஸ்லாம் கொண்டு வரணும், ஆவணங்கள் என்ன வேணும் அப்படின்னா, குவைத்தில் இருக்க mobile number, Kuwait civil I D, passport copy, அப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட ஒரு ஃபோட்டோ. ஸோ இதெல்லாம் நீங்கள் நேரில் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கார்டை இலவசமாகவே பதிவு பண்ணி கொடுப்பாங்கங்க. ஸோ நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா செலவாகும். அது நமக்காக இல்லை, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை அப்ளை பண்ணுறதுக்காக, சரிங்களா? ஸோ உங்களால் நேரில் வர முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட உங்களோட ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை பண்ணி முடிச்ச கையோட ஒரு காப்பீடு திட்டத்துலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அது நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ யாருக்கு எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல. சின்ன வயசில் இருபது வயசு, இருபத்தெட்டு வயசு, முப்பது வயசு பசங்களுக்குலாம் இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடுது, ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன, நம்ம கவர்மெண்ட் ஜாப்பாக செய்கிறோம் நமக்கு பென்ஷன் வர மாதிரி? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன காப்பீட்டு சேர்ந்தால் தான் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு வந்து பிற்காலத்தில் உதவியாக இருக்கும். ஸோ கையோட அந்த காப்பீட்டு திட்டத்துலையும் சேர்ந்துக்குங்க. சேர்ந்து எல்லாரும் பயனடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.